தௌமியரோட மூன்றாவது சிஷ்யர் பேர் வந்து வேதா. ஜனமேஜயனும் பௌஷ்ய மகாராஜாவும் அவங்க வீட்டில் வந்து யாகம் பண்ணணும் அப்படின்றதுக்காக தௌமியரோட சிஷ்யரான வேதர் வீட்டுக்கு வராங்க. எங்கள் வீட்டில் வந்து யாகம் வளர்க்கணும், நீங்களோ இல்லைன்னா உங்கள் சிஷ்யர்கள் யாராவது ஒரு ஆளோ வந்து பண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்குறாங்க. வேதர் வந்து அவரோட சிஷ்யர்களில் ஒருவரான உத்தங்கன் கிட்ட வந்து சொல்கிறாரு, பௌஷ்ய மகாராஜா வீட்டில் போய் நீ யாகம் வளர்க்கணும், நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உங்களால் தான் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது, அதனால் உங்களுக்கு குரு தட்சிணை என்ன வேணுமோ கேளுங்க அப்படின்னு சொல்லி உத்தங்கன் வந்து கேட்குறான். எனக்கு நீ எதுவும் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் உத்தங்கன் வந்து விடுறதாவே இல்லை. நீங்கள் கண்டிப்பாக குருதட்சிணையாக ஏதாவது கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி வற்புறுத்துறான். அவர் வந்து தீர்க்கமாக வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே உத்தங்கன் வந்து குருமாதா கிட்ட போய் கேட்குறான், நீங்கள் ஏதாவது கேளுங்க, கண்டிப்பாக நான் கொண்டு வந்து தாரேன் அப்படின்னு சொல்லி உத்தங்கன் சொல்கிறான். நீ வந்து பௌஷ்ய மகாராஜாவோட மனைவி வந்து காதில் போட்டிருக்கிற கம்மலை வந்து எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உத்தங்கனும் குருமாதா சொன்ன விஷயத்துக்கு ஒத்துக்கிட்டாரு. உத்தங்கன் யாகம் வளர்க்குறதுக்காக கிளம்பி போயிட்டு இருக்காரு. அப்போ போகிற வழியில் ஒரு காலையில் வந்து ஒரு கண்ணங்கரேன்னு ஒரு ஆள் வந்து உட்காந்துருக்காரு. அவரை பார்த்தா யமதேவனே வந்து உட்காந்துருக்க மாதிரி அவருக்கு தோணுச்சு. அவர் வந்து உத்தங்கனை வந்து பக்கத்துல வர சொல்றாரு. உத்தங்கனும் அவர் கூப்பிடுறாரு அப்படின்றதுக்காக பக்கத்துல போறாரு. அந்த காளை மேல உட்காந்துருக்க வந்து சொல்றாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த காளை வந்து சாணி போடும், அந்த சாணத்தை வந்து நீ கண்டிப்பா சாப்பிடணும், இல்லைன்னா உனக்கு சாபம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. சாபம் கிடைக்கும் அப்படிங்கிற பயத்துல வந்து உத்தங்கன் வந்து அந்த சாணத்தை வந்து சாப்பிட்றாரு. சாப்பிட்டு முடிச்சிட்டு பௌஷ்ய மகாராஜாவோட ராஜ்யத்துக்கு போறாரு. அப்போ அவர் கண்ணுக்கு பௌஷ்ய மகாராஜா தெரியுறாரு. ஆனா அவரோட ராணி வந்து அவர் கண்ணுக்கு தெரியல. உத்தங்கன் வந்து பௌஷ்ய மகாராஜா கிட்ட வந்து கேட்குறாரு, உங்களோட ராணி எங்க அப்படின்னு சொல்லி. என்ன உத்தங்கா, உங்களுக்கு கண்ணு தெரியலையா? ராணியை பக்கத்துல தானே உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஐயோ மகாராஜா, நிஜமாவே எனக்கு ராணி வந்து கண்ணுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டாரு. யாகம் பண்றதுக்கு முன்னாடி நீங்க ஏதாவது கர்மா பண்ணிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பௌஷ்ய மகாராஜா வந்து உத்தங்கன் கிட்ட கேட்குறாரு. ஐயோ ஆமா மகாராஜா அப்படின்னு சொல்லி பதில் சொல்றாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க கண்ணை மூடிட்டு நான் பண்ண கர்மா வந்து தப்பு அப்படின்னு சொல்லி நீங்க மனசார நினைங்க, கண்டிப்பா உங்களுக்கு ராணி வந்து கண்ணுக்கு தெரிவாங்க அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி உத்தங்கனும் பண்றாரு. கண்ணை திறந்து பார்த்த உடனே இப்ப ராணி வந்து கண்ணுக்கு தெரியுறாங்க. அப்போ மகாராஜா கிட்ட வந்து உத்தங்கன் வந்து வேண்டுகோள் வைக்கிறாரு. நான் வந்து என்னோட குருமாதா கிட்ட வந்து ராணியோட தோடை வந்து கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்துருந்தேன் அப்படின்னு சொல்லி ராஜா கிட்ட சொல்றாரு. ராணியும் அந்த தோடை வந்து உத்தங்கன் கிட்ட வந்து கொடுக்குறாங்க.